அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு பிளாக் மேஜிக்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு. ஆனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் யாரையும் ஏற்படுத்தாது. இம்மிடியட்டாக ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. பர்மனன்ட் சொல்யூஷன், நிரந்தர தீர்வை தரக்கூடியது. இதுக்கு வந்து இது நீங்கள் ஒரு வாட்டி பண்ணிட்டீங்கன்னா வேறு வசிய முறைகள் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை இது. இதை நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதுவும் டெம்பரவரிலாம் கிடையாது. ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா இருந்தது, அது அப்புறம் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது. பர்மனன்ட் சொல்யூஷன். அதை நீங்கள் தேவைன்னாக்கா இந்த வசிய முறையை நீங்கள் கையாளலாம். வசிய முறைனா காதலன் காதலி ஒற்றுமைக்கு சிறப்பு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. பாதிக்கப்பட்ட நபர் காதலனோ காதலியோ இந்த வசிய முறையை கையாளலாம். கணவனோ மனைவியோ பண்ணலாம். நான் உங்களை விட்டு பிரிந்து போன நபர் உங்களிடம் திரும்ப வருவதற்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. ஒரு வாட்டி பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு தரக்கூடியது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரங்களெல்லாம் வந்து பொறுமையாக பார்த்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கனாக்கா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிரும். எந்திரங்கள் வரையும் போது கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் இருக்கட்டும். கவனச்சிதறல்களை ஏற்படுத்த அலோவ் பண்ணாதீங்க. ஃபோனில் பேசுறது, எந்திரிச்சு போகிறது, கூட ஆளை வச்சு உட்கார வச்சு பண்ணுறது, இதெல்லாம் பலன் தராது. தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் பேனா வ வரைஞ்சிங்கனாக்கா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. பிளாக் கலர் பேனா தான் யூஸ் பண்ணதுக்கு, மற்ற கலர் பேனா யூஸ் பண்ணக்கூடாது. கமெண்ட் பாக்ஸில் கேட்காதீங்க. இதுக்கு வெறும் பிளாக் கலர் பேனா தான் யூஸ் பண்ணும். பண்ணி முடிச்சப்பறம் இந்த எந்திரத்தை நீங்கள் வந்து இம்மிடியட்டாக எரிச்சிடணும். ஒரு வாட்டி பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இது பண்ணி முடிச்சப்பறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம். ஒரு பெரிய பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் பேப்பர் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பயன்படுத்தாத பேப்பரு, கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. அழுக்கு படிஞ்சது யூஸ் பண்ண பேப்பர்லாம் பயன்படுத்தாதீங்க. உள்ளே ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீளமான ரெண்டு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதற்கு உள்ளால மூன்று கோடுகள் போட்டிங்கனாக்கா நாலு கட்டங்கள் வந்துடும்.
இதில் எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடக்கூடாது, அது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுநூற்றி எண்பத்தாறுலாம் வராது. இதை வந்து நீங்கள் நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரைச்சிக்கோங்க. ஒரு பாக்ஸ் போட்டு இங்கே ரெண்டு நீளமான பாக்ஸ் போட்டுக்கணும். போட்டு முடிச்ச அப்புறம் நீங்கள் எழுத வேண்டிய முதல் எழுத்து இங்கே வந்து வாவ் அப்படின்னு இருக்கும். கேள்விக்குறி மாதிரி கமா மாதிரி இருக்கும் தமிழில். நம்ம கமா போகிறோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இந்த இந்த மாதிரி போடணும் போதும். வாவ் அப்படின்னு போடணும். இந்த கார்னரில் ஒன்று, இந்த கார்னரில் ஒன்று, இந்த கார்னரில் ஒன்று, இந்த கார்னரில் ஒன்று. அது ஒன்பது போட்ட மாதிரி இருக்கும் அது பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி வாவும். இங்கே வந்து நூன் அப்படின்னு போடுங்க. யூ போட்டு நடுவில் ஒரு புள்ளி போட்டுருங்க. இந்த கட்டத்தில் வந்து ரெண்டு போடுங்க. இங்கே வந்து அஞ்சு போடுங்க. இங்கே வந்து நான்கு, இங்கே வந்து எட்டு. அதுக்கப்புறம் நடுவில் ஒரு ரவுண்டு போடுங்க. அதுக்கு நடுவில் ஒரு கோடு போடுங்க. இது வந்து அரபியில் வந்து அஞ்சு மாதிரி வரும். இது உங்களுக்கு அது அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஆட்டின் மாதிரி, ஆட்டின் தலைகீழே போட்டால் எப்படி வருமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. கீழே இந்த மாதிரி வாய் போட்டு அது கீழே ஒரு புள்ளி வச்சிருங்க. பண்ணி முடிச்ச அப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், உங்ககிட்ட திரும்ப வரணும்னு ஆசைப்படுற நபருடைய பெயர் இங்கே எழுதுங்க. ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போட்டுருங்க. இங்கே உங்கள் பெயர் போடணும். உங்கள் பெயர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடணும். போட்டு முடிச்சப்பறம் இதை இம்மீடியட்டாக எரிச்சிடலாம். மடிக்காதீங்க, அப்படியே ஏதாவது ஒரு கார்னரில் பற்ற வச்சுருங்க. மெழுகுவர்த்தியில் நீங்கள் ப எரிச்சிங்கனாக்கா நல்லா எஃபெக்ட் கிடைக்கும். அதுக்காக மெழுகுவர்த்தி இல்லையேன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. உங்கள் கிட்ட லெட்டர் லைட்டரோ மேட்ச் பாக்ஸோ என்ன இருக்கோ அதில் எரிச்சிருங்க. சாம்பலை வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க கிச்சன் சிங்க்குள்ளே போட்டுருங்க. வெளியே இருக்கிறவங்க அங்கேயே சைடில் எங்கேயாவது இடமா பார்த்து போட்டுடலாம். எரிக்கும் போதே ஒரு சுத்தமான இடமா பார்த்து எரித்து சாம்பலை அப்படியே போட்டுட்டு வந்துடலாம். அற்புதமான பலன் தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு வசிய முறை, நிரந்தர தீர்வை தரக்கூடிய ஒரு வசிய முறை. ஒரு வாட்டி பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.